வரதட்சணை கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து தற்கொலைகளும் பெருகி கொண்டிருக்கிறது. மறுபக்கம் பாத்தீங்கன்னா கள்ளக்காதல் கொலைகள் அதிகரித்தவாறு தான் இருக்கு. இதற்கு நடுவுல பெண்களுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாகி பலாத்கார சம்பவங்கள் அதிகரி கவலையை தந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழல்ல பாத்தீங்கன்னா உருவ கேலி, தாழ்வு மனப்பான்மை போன்ற உணர்வுகளால் நடக்கும் வன்முறைகள் பெருகியும் விட்டது. அப்படி ஒரு சம்பவம் தான் கர்நாடகாவில நடந்திருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்து சேரும். கர்நாடக மாநிலம் துமகூரு மாவட்டம் கொரட்டாகரே பகுதியில இந்த சம்பவம் நடந்திருக்கு. கடந்த 7ஆம் தேதி காலையில நாய் ஒன்று பிளாஸ்டிக் கவருடன் சுற்றி வந்திருக்கு. அந்த கவர்ல பாத்தீங்கன்னா மனித கை ஒன்று கிடந்ததை கண்டு அங்கிருந்த மக்கள் அதிர்ச்சி அடைந்து போலீசுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. உடனே பாத்தீங்கன்னா போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பிளாஸ்டிக் கவரில் இருந்த மனித கையை மீட்டிருக்காங்க. வெறும் கை மட்டுமே கிடந்ததால் மற்ற உடல் பாகங்கள் இது போலவே துண்டாக்கப்பட்டிருக்கலாம் எனவும் சந்தேகிச்சிருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா அந்த உடல் பாகங்கள் வெவ்வேறு பகுதியில் வீசப்பட்டிருக்கின்ற நினைத்து விசாரணையும் கையில் எடுத்திருக்காங்க காவல்துறையினர். அந்த பகுதியில பாத்தீங்கன்னா எந்த ஒரு குழுவும் கிடைக்கல. அதனால சுற்று வட்டார பகுதிகளில் போலீசார் தேட தொடங்கி இருக்காங்க. சுமார் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு போலீசார் தேடுதல் வேட்டை நடத்திய பிறகு உடல் பாகங்கள் ஒவ்வொன்றாக கிடைத்திருக்கும். மொத்தம் பாத்தீங்கன்னா 19 இடங்கள்ல துண்டு துண்டாக கிடந்த பாகங்களை போலீசார் மீட்டிருக்காங்க. ஆனால் தலை மட்டும் கிடைக்கல. எனினும் கிடைத்த 19 உறுப்புகளை டெஸ்ட் எடுப்பதற்காக லேபுக்கும் அனுப்பியிருக்காங்க. இறுதியில் கொலை செய்யப்பட்டது ஒரு பெண் என்பது ரிப்போர்ட்ல தெரிய வந்திருக்கு. உடனே பாத்தீங்கன்னா போலீசார் துமகூரு மாவட்டத்தில் காணாமல் போன பெண்கள் குறித்த விவரங்களை சேகரிக்க தொடங்கியிருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா கடந்த 3ஆம் தேதி பெல்லாவியை சேர்ந்த 42 வயதாகும் லட்சுமி தேவி என்ற பெண் மாயமானது தெரிய வந்திருக்கு. உடனே லட்சுமி தேவியின் முகவரியை தேடி இருக்காங்க. அங்கு சென்ற போலீசார் அவரது கணவர் பசவராஜ் என்பவரிடம் விசாரித்திருக்காங்க. கடந்த 3ஆம் தேதி ஹனுமந்தபுராவில் உள்ள தன்னுடைய மகன் தேஜஸ் வீட்டிற்கு சென்ற போது மனைவி காணாமல் போனதாகவும் அதன் பிறகு அவர் வீட்டுக்கு திரும்பியுள்ள என்றும் பசவராஜ் கூறியிருக்காரு. இதனால போலீசார் உண்மையிலேயே கொலை செய்யப்பட்டது லட்சுமி தேவி தானா என்று குழப்பமும் அடைஞ்சிருக்காங்க. இந்த சூழல்ல கொலையான பெண்ணின் தலையும் கிடைத்திருக்கு. உடனே பசவராஜும் கொலை செய்யப்பட்டது லட்சுமி தேவி தான் என்றும் அடையாளம் காட்டியிருக்காரு. இதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா போலீசார் லட்சுமி தேவியை கொன்றவர் யார் மற்றும் ஏன் அவரை கொன்றாங்க, எங்க அவங்க மாயமானாங்க என்பது தெரியாம போலீசாரும் திணறி இருக்காங்க. இதற்காகவே பாத்தீங்கன்னா தனிப்படையும் அமைக்கப்பட்டிருக்கு. அங்கிருந்து சுற்று வட்டார பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த நூற்றுக்கணக்கான சிசிடிவி கேமராக்களையும் ஆய்வு செய்திருக்காங்க. அப்போது பாத்தீங்கன்னா கடந்த 3ஆம் தேதி மாலை துமகூரு அனுமந்தபுராவில் இருந்து ஒயிட் கலர்ல ஒரு காஸ்ட்லி கார் செல்வது பதிவாகி இருந்தது. அந்த காரின் முன்பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பதிவு எண்ணும் பின்பக்கத்துல மற்றொரு பதிவு எண்ணும் இருந்தது போலீசார் கண்ணில பட்டிருக்கு. இதுதான் போலீசாருக்கு கிடைத்த ஒரு முக்கிய குழுவும். எனவே அந்த காரின் உண்மையான நம்பரையும் போலீசார் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஒயிட் கலர் கார் பாத்தீங்கன்னா ஒட்டிக்கேரை கிராமத்தை சேர்ந்த சதீஷ் என்பவருக்கு சொந்தமானது என்பதும் போலீசார் விசாரணையில கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் போலீசார் சதீஷிடம் உடனே விசாரணை நடத்தாமல் அவரது செல்போன் நம்பரை ஆய்வு செஞ்சிருக்காங்க. அப்போது லட்சுமி தேவி காணாமல் போனதிலிருந்து அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்திருக்கு.
இதனால பாத்தீங்கன்னா போலீசாரும் அலர்ட் ஆயிருக்காங்க. இதன் பிறகு சதீஷ் மற்றும் அவரது நண்பர் கிரண் இருவரையும் ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று தங்களது பாணியில விசாரணையை மேற்கொண்டிருக்காங்க. இறுதியில பாத்தீங்கன்னா அந்த பயங்கர உண்மை சம்பவம் போலீசாரிடம் போட்டு உடைச்சிருக்காரு சதீஷ். அதாவது பாத்தீங்கன்னா லட்சுமி தேவியின் மருமகன் ராமச்சந்திரையா என்பவர்தான் தன்னுடைய மாமியாரை கொலை செய்ய சொன்னார். மற்றும் மருமகன் ராமச்சந்திரையாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி அந்த மனைவி பிரிந்து சென்று விட்டார். லட்சுமி தேவியின் மகன் தேஜஸ்வியை இரண்டாவதாக திருமணம் செய்திருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா மருமகனுக்கு 40 வயதாகுது மற்றும் மகளுக்கு 20 வயதாகுது. இருவருக்கும் பாத்தீங்கன்னா 20 வயது வித்தியாசம் இருப்பதை அடிக்கடி சொல்லி குத்தி காட்டி வந்திருக்காரு. மாமியார் லட்சுமி தேவி இதுதான் மருமகனுக்கு ஆத்திரத்தையும் தந்திருக்கு. அதனால மாமியாரை கொலை செய்ய முடிவு செய்திருக்காரு. சதீஷ் கிரண் இருவருக்கும் 4 லட்சம் பேரம் பேசி 50,000 அட்வான்ஸும் கொடுத்திருக்காங்க. அது மட்டுமல்லாம கொலை செய்ததுமே சடலத்தை மறைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு காஸ்ட்லி காரை வாங்கி அதுல சதீஷ் நேம்ல ரெஜிஸ்டர் செய்து தந்திருக்காங்க. சம்பவத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வந்த மாமியாரை வழியிலேயே மடக்கி கடத்தி ஓடும் காரிலேயே கழுத்தை நிறுத்தி கொலை செய்திருக்காங்க. பிறகு சடலத்தை தன்னுடைய பண்ணை வீட்டுக்கு தூக்கி சென்ற சதீஷ் கூர்மையான ஆயுதங்களை வைத்து மாமியாரின் உடலை 19 துண்டுகளாகவும் வெட்டியிருக்காங்க. உடலின் துண்டுகளை ஒவ்வொரு பகுதியிலும் வீசியிருக்காங்க. கொலையை கண்டுபிடிக்க முடியாது என்றும் நினைச்சிருக்காங்க. இவ்வளவு விவரங்களையும் போலீசார் வாக்குமூலத்துல தெரிவிச்சிருக்காங்க. மருமகன் உட்பட 3 பேரும் தற்போது கைதாகி இருக்காங்க. ஒரே ஒரு கையை மட்டுமே வச்சு வெவ்வேறு பகுதியில வீசப்பட்டிருந்த மற்ற 18 உடலின் பாகங்களை சேகரித்து போலி எண்ணெய் வைத்து கொலையாளிகளை கண்டுபிடித்த போலீசாருக்கு வாழ்த்துக்களும் அந்த பகுதியில குவிந்து வருகிறது. இதுல பாத்தீங்கன்னா மாமியாரை கொன்ற மருமகன் அந்த பகுதியிலேயே மிகவும் புகழ்பெற்ற ஒரு பல் டாக்டர் எனவும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் நீங்க செய்திகளை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.